வணக்கம். பாருங்க, இப்போ நம்ம வந்து சாணப்பாசி கரைசல் 500 லிட்டர் ஒன்று, 200 லிட்டரில் மீனமிலம் போடுறோம். அதுக்கு வந்து பலதானிய விதைப்பு காட்டுக்கு, பலதானிய விதைப்பு காடு நல்லா ஏற்கனவே பசுமையாக தான் இருக்குது. இப்போ இருந்தாலும் நம்ம மண்ணை வளமாக்குறதுக்காக நம்ம சாணப்பாசி கரைசல் போடுறதுக்காக 500 லிட்டர் பேரலில் சாணப்பாசி கரைசல் நம்ம பாருங்கள். நம்ம மைனர் பசங்களாம் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்னு இயற்கை விவசாயத்தில் ஆர்வம். இயற்கை விவசாயம் செய்கிறாங்கன்னா எல்லா மாப்பிள்ளை இளைஞர்கள் அனைவருமே இயற்கை விவசாயம்னா விரும்பி செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதை வந்து நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அதற்காகத்தான் பாருங்கள், நம்ம இப்போ தண்ணி ஊற்றணும்னு சொன்னேன். எல்லாம் நம்ம பசங்கள்லாம் வந்து இப்போ தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள். இப்போ இது வந்து 500 லிட்டரில் ஒரு பேரல் சாணப்பாசி கரைசல், 200 லிட்டர் மீனமிலம். இது வந்து பார்த்திங்கன்னா பலதானிய விதைப்புக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த வயலுக்கு 750 லிட்டரு சாணப்பாசி கரைசல், 250 லிட்ரு மீனமிலம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 50 சிண்டு காடு நம்ம அதிகமாக தான் கொடுக்குறோம். கொடுக்கறதுனால தான் மண் வளமாக மாறும். இந்த பலதானிய விதைப்புக்குள்ளே தான் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த காளான் முளைச்சிருந்தது. அந்த மாதிரி நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சால் மட்டும்தான் மண் மாறும். மண் மாறினால்தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதே சமயத்தில் இயற்கை விவசாயம்னா இடுபொருள் நம்மளே தயாரிச்சுக்கணும். அதற்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறோம். ஏன்னா வருங்கால சந்ததியினருக்கு நம்ம விட்டுட்டு போகிறது இந்த மண் ஒன்று தான். இது பழைய பேரில் போட்டிருந்தது மீனமிலம். ஊற்றியாச்சாப்பா? ஊற்றிக்கிட்டே இருக்கு. அவ்வளோதான். ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. ஏன்னா பலதானிய விதைப்புக்கு வந்து நம்ம அதிகமாக ஏன் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா இலைதலை பெருசாக வரணும். வந்ததுனா தான் நமக்கு மண்ணுக்கான உணவு. பாருங்கள், தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, கொட்டைமுத்து, எள், சோளம், கம்பு, சூரியகாந்தி எல்லா விதையுமே இதில் நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், இதை நம்ம பலதானிய விதைச்சிருக்கோம். பலதானிய விதைப்பு காட்டுக்கு இப்போ வந்து உரமாக, இயற்கை உரமாக நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் தான் கொடுக்குறோம். வேறு எதுவும் கொடுக்கல. இந்த 750 லிட்ரு சின்டெக்ஸ் டேங்க் வந்து சாணப்பாசி கரைசல், அந்த பக்கம் இருக்கிற 250 லிட்ரு வந்து மீனமிலம். இப்போ இதுக்காகத்தான் தண்ணி நம்ம ஊற்றிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க மாப்பிள்ளைங்க எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்காக சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. இயற்கை விவசாயத்து மேலே வருங்கால இளைஞர்களுக்கு நல்ல ஆர்வம். அதை வந்து நம்ம அந்த ஆர்வத்தை வந்து நம்ம அவங்களுக்கு செய்கிறதுக்கான ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னோம்னா நம்ம இயற்கை விவசாயம் எப்பவும் அழியாது. ரெண்டாவது மண்ணும் வளமாக இருக்கும். அதற்காகத்தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வயலில் அங்கேயும் வச்சுருக்கோம். அது 500 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்கு, 200 லிட்ரு பேரல் ஒன்று மீன் அமிலத்துக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே மீன் அமிலத்துக்கு கொண்டு வந்தாச்சு. மீன் கழிவு 2 பேரலில் போடுறதுக்கு 2 மீன் கழிவு பார்த்திங்கன்னா இது 50 சென்ட் காடு. 50 சென்ட்டுக்கு 100 லிட்டர் மீன் அமிலம் கொடுத்து அந்த சாணப்பாசி கரைசல் கொடுத்தாவே போதும். நம்ம ஏன் அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பலதானிய விதைப்பு. நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். கொடுத்தாலும் தலைச்சத்து அதிகமானாலும் நமக்கு வந்து இந்த பலதானிய விதைப்பில் தலை பெருசாச்சுன்னா தான், தண்டும் பெருசாச்சுன்னா தான் நமக்கு அதிகமான சத்து வந்து மண்ணுக்கு கிடைக்கும். மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களுக்கான உணவு இந்த பலதானிய விதைப்பு. பார்த்திங்கன்னா இது போட்டு இப்போ 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா அருமையாக தழைஞ்சு வந்துருக்குது. இது எல்லாமே இயற்கை விவசாயத்தில் நம்ம செய்கிறது தான். இயற்கை விவசாயம்னாவே நமக்கு நாமே இடுபொருள் தயாரித்து நம்ம கொடுக்கறது தான். அதான் பெருசு. அது 30 கிலோவுக்கு பக்கம் வரும்.
எடுத்துட்டீங்களா?
அதில் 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 போச்சு. இதில் கொட்டி இருந்தா மெதுவாக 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 கொட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக.
இப்படி உள்ள ஃபுல்லாக எடுத்துருங்க. வாய்ஸ் கொடுத்துருங்க மாமா.
அதாவது வாய்ஸ் தான், வாய்ஸ் தான்.
நேரம் இதில் கொட்டிருப்போம்ல அதிகம்.
இது
இது மாமா,
இது அங்கிட்டா?
அங்கே அது அங்கே.
இது எங்க வந்துட்டு பிடிங்க கேமராமேன் அவர் டை.
ஏ உள்ள
ஏ அது புதை
போச்சுடா போச்சுடா.
இன்னும் கொட்டிட்டு போகிற வேலையை தான் பார்க்கணும்.
கீழே கீழே வந்துட்டு போகுது.
இங்க இங்க வைடா, வைடா. ஏ வலியா இருக்குடா, தெரிக்குமாடா?
வீடு
வலியாக இருக்குது. நீ கூட, நீ கூட வலியாக வேண்டாம்.
வீணு பாருங்க, வீணு பாருங்க. போதுமா மாமா?
போதுமா? இங்கிட்டு வந்துடுறியா இல்ல?
அங்கிட்ட வந்தேன்.
அப்படியே தூக்கிக்கிங்க. நான் நின்றுட்டு வந்துடுறேன்.
அங்கிட்ட
ஆ.
மெதுவாக மெதுவாக கொட்டுங்க.
மெதுவாக இது வந்தேன். இப்படி கிட்ட வந்து உள்ள உள்ள கட்டு. அவ்வளோதான். வாய்ஸ் கொடுத்து இன்னைக்கு அப்லோட் பண்ணிடுங்க. எங்கள் மூஞ்சி வந்து.
1 2 3 கரெக்டாக 3. நண்பர்களே பாருங்கள், இப்போ வந்து குண்டு வெல்லம் நம்ம அதுக்கு போட போகிறோம். இது எவ்வளோ கருப்பாக பழசாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இயற்கை கரும்புலேயே இயற்கையாக தயாரித்தது. இப்போ 700 லிட்ரு 750 லிட்டருக்கு 8 கிலோ போட போகிறோம். போட்டு கொண்டு போய் நம்ம அதில் எடுத்து போட்டுருவோம். இல்லை இப்போ மீன் கழிவு போட்டாச்சு. மீன் கழிவுக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம நாட்டு சர்க்கரை 200 லிட்டருக்கு 5 கிலோ, 4ல் ஒரு பங்கு போடுறோம். இப்போ வந்து நம்ம குண்டு வெல்லம் மேலே தெரிக்காமல் போடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை கரும்பில் விளைஞ்ச குண்டு வெல்லம் இப்போ இதில் போடுறோம் பாருங்கள். இது வந்து 20 கிலோ கழிவுக்கு 20 கிலோ கழிவுக்கு ஒரு 5 கிலோ வருது. 4ல் ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை. ஆனால் நம்ம போடுறது 1 கிலோ சேர்த்து 6 கிலோ போடுறோம். 20 கிலோவுக்கு 6 கிலோ நாட்டு சர்க்கரை. இது பார்த்திங்கன்னா 2 நாளையில் இந்த மீன் கழிவு எல்லாமே கரைஞ்சிரும். கரைஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு வாரம் ஆயிரம் மல்டிப்ளை ஆகிறதுக்கு. எல்லாத்தையும் எடுத்து போடுப்பா.
அவ்வளோதான்.
எல்லாம் போட்டியா? 6 கிலோ போட்டாச்சு. அதை எடுத்து உள்ளே கொட்டி மல்டிப்ளை ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம கலக்கிவிட்டு இந்த பலதானிய விதைப்பு காட்டுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். பயிருக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம். பலதானிய விதைப்பு நம்ம அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ 200 லிட்டரே கொடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 5-6 ஏக்கருக்கு கொடுக்கலாம். இருந்தாலும் நம்ம இந்த 50 சென்ட்டுக்கே பார்த்திங்கன்னா இங்கே 200, அங்கே 200, இங்கே இது 250, 450 லிட்டரு கொடுக்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சாணப்பாசி கரைசல். இது 750 லிட்ரு சின்டெக்ஸ் டேங்கில் போடுறோம். இதுக்கு வந்து 7.5 கிலோ, 1/2 கிலோ சேர்த்து 8 கிலோவாக நம்ம குண்டு வெல்லம் போடுறோம். போடுப்பா, தண்ணி கம்மியாக இருக்குது, இன்னும் ஊற்றணும். போடு, சரி. எடுத்து டக்குன்னு போட்டுரு. பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம போட்டு கொடுக்கும்போது செலவே கிடையாது. ஏன்னா நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அப்படிங்கிறவங்க இதை ஈஸியாக தாராளமாக பண்ணிக்கலாம். நாட்டு மாடு இருந்தால் ஈஸி, இல்லாதவங்க ஒவ்வொரு டைமும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கும்போது நமக்கு நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் தயாராகிடும், மண் வளமாயிரும், மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும், செடிக்கு எதிர்ப்பு சக்தியை உருவாக்கு, சூரிய ஒளியில் இருக்கிற சத்து, காற்றுல இருக்கிற சத்து, மண்ணில் இருக்கிற சத்து அனைத்தையும் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் தான் செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும். இல்லை இப்போ அந்த வயலுக்கு போட்டாச்சு. இப்போ அடுத்தது இந்த வயலுக்கு போட போகிறோம். பாருங்கள், இதுதான் மொட்டை மாடி மீனமிலம். அதாவது மொட்டையான இடத்துல மாடியில் வச்சு போட்டோம், அதனால் மொட்டை மாடி மீனமிலம்னு பேர் வச்சோம். இப்போ பாருங்கள், மீன் கழிவை போட்டாச்சு. அடுத்தது நாட்டு சர்க்கரையை போடுறோம். ஃபஸ்ட்டு நாட்டு சர்க்கரையை தான் போட்டிருக்கணும். அது வீட்டில் தூரமாக இருக்கிறதுனால நம்ம இதை போட்டாச்சு. ஆய் அப்படியே எடுத்து போடு. இந்த மாதிரி போடுறதுனால தான் நமக்கு பார்த்திங்கன்னா இதில் நார்மலாக போட்டால் 30 to 40 50 நாள் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா 10 to 15 நாள்லேயே நமக்கு காட்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுலேயும் நமக்கு நாட்கள் மீதி ஆகுது. அதே சமயத்தில் செலவு பார்த்திங்கன்னா 10 கிலோவுக்கு 10 கிலோ போடுவோம். இப்போ 10 கிலோவுக்கு இது 20 கிலோவுக்கு சேர்ந்தே நம்ம 6 கிலோ தான் போடுறோம். அப்படிங்கிற நமக்கு எவ்வளோ காசு மீதி ஆகும். இந்த மாதிரி இயற்கை விவசாயம்னா நமக்கு நாமே தயாரிச்சுக்கணும், செலவையும் குறைச்சிக்கணும், நாட்களையும் குறைச்சிக்கணும். அதாவது முதலீடு வந்து நம்மளோட உழைப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் இயற்கை விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். ஒரு பொருள் விலையே விற்கலினாலும் நமக்கு நட்டம் வராது. இந்த பேரல் 500 லிட்டர் பேரலுக்கு 5 கிலோ நம்ம குண்டு வெல்லம் போடுறோம். குண்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி நமக்கு எது கிடைக்கிதோ அது போட்டுக்கலாம். இது வந்து நம்ம இப்போ இனிமேல் அடுத்தது சாணப்பாசி தாய் திரவத்தை உள்ளே ஊற்றணும் அப்படின்னம்னா வேலை முடிஞ்சது. ஒரு வாரத்துக்கு காலை மாலை நல்லா கலக்கி விடணும்.
கலக்கி விட்டோம்னாவே நமக்கு தயாராகிடும். அப்படி தயாராகிடுச்சுன்னா இதை எடுத்து கொடுத்துக்கலாம். இது ஒன்ஸ் இருந்துருச்சுன்னா போதும், அதை வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா விவசாயம்னாவே அது மாதிரி நம்ம செலவில்லாத விவசாயத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னம்னாவே நமக்கு முதலீடு மட்டும் உழைப்புலேயே வந்துடும். அப்போ நமக்கு லாபங்கள் ஈஸியாக கிடைக்கும். மண்ணுடைய வளமும் நல்லா இருக்குது. நம்மளுடைய விவசாயமே மண் வளம் காப்போம். மண் நல்லா இருந்ததுனாவே நமக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். பாருங்கள், காட்டுக்குள்ளே நம்மளாம் பனைமரம் வந்தாலும் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ முன்னே இருந்த பனைமரத்தை பிடுங்கிட்டு வெள்ளாமல் வச்சோம். இப்போ பனைமரத்தை மீண்டும் உருவாக்குறோம். உண்மையிலே பாருங்கள், இதுதான் சாண பாசி கரைசல். இது பெரமோர் ஊற்றுற மாதிரி தான் நம்ம ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். அது மல்டிப்ளை ஆகிக்கிட்டே இருக்கும். இருப்பா இருப்பா. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர், இந்த கலருக்கு மாறி தயாராகிடுச்சுன்னா பாருங்கள். நம்ம இப்போ ஊற்றுறது வந்து தண்ணியில் ஊற்றுறோம். அதாவது 500 லிட்ரு சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிறோம். அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம ஊற்றுறோம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 750 லிட்டருக்கு சாணப்பாசி கரைசல் ஊற்றுறோம். எப்போ ஊற்றிட்டே முடியாதா? பாருங்கள், 750 லிட்ரு இது பேரில். இதை வந்து நான் 50 வெறும் 30 சென்ட்டுக்கு தான் இதை நாளைக்கு தயாரானா விட போகிறேன். இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா முதல் நாள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நேற்று மதியம் போட்டோம், இன்றைக்கி ஒரு நாள் ஆயிடுச்சு. சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு பாருங்கள் சர்ன்னு. அது மீனமிலம் இன்னும் நம்ம கலக்கி விடலை. ஏன்னா இது நம்ம இது மாதிரி பலதானிய விதைப்புக்கு கொடுத்தோம்னாவே பலதானிய விதைப்பும் ரெடி ஆகிடும், காடும் ரெடி ஆகிடும். அங்கே ஒரு பேரில் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ கலக்கி விட்டாச்சு. மீனமிலம் முதல் நாள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லா வெய்ய அடித்தா 2 to 3 நாளையிலேயே கரைஞ்சிடும். இது மொட்டையான இடத்துல வச்சு பண்ணுறதுனால தான் மொட்டை மாடி மீனமிலம்னு நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்கள், பலதானிய விதைப்பெல்லாம் நல்லா அருமையாகவே இருக்குது. தலையெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சைனிங்காக இருக்குன்னு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையில் பண்ணாவே இது மாதிரி தான் வரும். மண் மாறிடுச்சுன்னு அர்த்தம். இந்த காட்டில் தான் அந்த காளான் முளைச்சிருந்ததெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் காளான் வாழ்ந்ததை பற்றி போட்டிருப்போம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் நாட்டு மாடு இல்லைனாலும் இயற்கை விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணம் எடுத்துக்காட்டு. இதுவும் பாருங்கள், நேற்று போட்டோம், இப்போ தான் கலக்கி விட போகிறோம் மீனமிலம்.
பாருங்கள், இதுவும் முதல் நாள் தான் நம்ம போட்ட சாணப்பாசி கரைசல். அதுவும் முதல் நாள் தான். ஆனால் அதில் இந்த அளவுக்கு நுரை வரல, இதில் இந்த அளவுக்கு நுரை வருது. சவுண்டு பாருங்கள். ஏன்னா நுண்ணுயிரி பெருக்கம் வந்து இடத்துக்கு இடம், தண்ணிக்கு தண்ணி, செகண்டுக்கு செகண்டு அதனுடைய மாற்றங்கள் நிறையா இருக்குது. நமக்கு தேவை அந்த தண்ணி புளிப்பு வாசமாக மாறும், அதே சமயத்தில் கலர் மாறணும். பாருங்கள், முதல் நாளிலேயே ஒரே நாளிலேயே மீன் எந்த அளவுக்கு கரைய ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு. மீண்டும் அடுத்த நாள் பார்ப்போம். பாருங்கள், ரெண்டாவது நாள் கலக்கி விட்டாச்சு. நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகுது. அது வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் அது இன்னும் கலக்கலை. பாருங்கள் நண்பர்களே, இதுவும் நல்லா சூப்பராக ஃபர்மெண்டேஷன் ஆகியிருக்கு. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேரலுக்கும் ஒரு வித்தியாசம். எல்லாம் ஒரே அளவு தான் போட்டால் ஒரே மாதிரி தான், ஒரே திரவம் தான். ஆனால் பர்மெண்டேஷன் ஆகிறது வித்தியாசம் வருது. அதுதான் இயற்கை. நம்ம பலதானிய விதைப்பு காடு பாருங்கள், எந்த அளவுக்கு பச்சை பசேர்னு இருக்குன்னு. காரணம் இயற்கை. நண்பர்களே பாருங்கள், இன்னையோட இந்த மீனமிலம் போட்டு 4 நாள் ஆயிடுச்சு. மழை காரணமாக லேட்டாகிடுச்சு. இல்லைன்னா 2 to 3 நாளையிலேயே நமக்கு கரைஞ்சிடும். இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் அப்படியே கொடையை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம வீடியோ எடுக்கிறது எப்படி காட்டணுங்கிறதுக்காக. பாருங்கள் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ தண்ணியாக மாறிடுச்சுன்னு பார்த்தீங்களா. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெயிலில் வைக்காதனால நம்ம சாணப்பாசி கரைசலுடைய நுண்ணுயிரி பெருக்கம் தான் இந்த அளவுக்கு காரணம். பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெய்யறது தெரியும் நம்ம, அதனால தான் இப்போ 4 நாள் ஆயிடுச்சு. இதே மழை பெய்யாமல் இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 48 மணி நேரத்துலேயே எல்லாமே கரைஞ்சிடும். இயற்கை விவசாயம் செய்கிறதுனால நமக்கு எவ்வளோ நன்மைன்னு பாருங்கள். செலவு கிடையாது. இது மட்டும் இல்லைங்க, வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். அதே சமயத்தில் இலைதழைகளை போட்டு பூச்சி விரட்டி நுண்ணூட்டமும் தயாரிக்கலாம். இன்னும் அங்கேயும் போட்டிருக்கோம், இங்கேயும் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், ஆரம்பத்தில் ஒரே டைம் ஒரு 200 லிட்டர் தான் நம்ம கொடுத்தோம். அதுக்கே எந்த அளவுக்கு கருகருப்பு இருக்குது. இதெல்லாம் கொடுத்தோம்னா இன்னும் தண்டும் பெருசாக வரும், இலையும் பெருசாக வரும். அப்படிங்கிற மண்ணுக்கான உணவு வந்து நல்லா இருக்கும். அப்போ மண்புழுவா நுண்ணுயிரி இந்த மாதிரியான உணவு கிடைச்சது. மண்ணில் வந்து ஆர்கானிக், அதாவது அங்கே கார்பன் சத்து அதிகமானா தான் மண்ணுடைய பிஹெச் லெவல், அதாவது இந்த கார அமிலத்தன்மை, உப்பு மண்ணுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் இந்த பலதானிய விதைப்பு விதைச்சி இந்த சாணப்பாசி கரைசலை பயன்படுத்தணும்னா சில நண்பர்கள் பயன்படுத்திட்டு நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. எதுலேயுமே பயிர் நல்லா வராதது கூட நல்லா வருது. அதனால் செலவில்லாமல் இயற்கை விவசாயம் ஈஸியாக செய்யலாம். அதாவது முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உழைப்பு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படிங்கிற நமக்கு ஒரு பொருள் விலை விற்கிது விற்கல அப்படிங்கிற நமக்கு இதில் நட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவ பதிவு. நம்ம ஒரு 8 9 10 வருஷமாட்டம் 8 9 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய அனுபவ பதிவு தான் லோகு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் பதிவிட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் நண்பர்களே.